Cook with Comali season 5ல வந்துட்டு இனிமேட்டு நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி Cook with Comaliயோட ரொம்ப முக்கியமான ஒரு நபர் வந்து சொல்லியிருந்திருக்காரு. பிக் பாஸ் சீசன் 7 முடிஞ்சதுக்கு அப்புறமா எப்போ Cook with Comali season 5 start ஆக போகுது அப்படின்ற மாதிரி எல்லா மக்களும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருந்த நேரத்தில் இன்னும் கொஞ்ச நாளில் Cook with Comali season 5 start ஆக போகுது. அண்ட் அதுக்கான கண்டஸ்டன்ஸுமே வந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்க நேரத்தில் Cook with Comaliயோட one of the most important person அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய செஃப் Venkatesh Bhat அவர்கள் வந்து இந்த வருஷம் சீசனில் நான் வந்து இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவரோட இந்த வருஷம் சீசனில் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் டைரெக்டாக சொல்லியிருந்திருக்காரு. ஸோ இந்த விஷயம் வந்துட்டு சிடபிள்யூசி ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பயங்கரமான ஷாக்கிங்காக தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா சிடபிள்யூசியில் வந்து ரொம்ப முக்கியமான ஆட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா கோமாளி அண்ட் ஜட்ஜஸ் தான். ஸோ இவங்க தான் வந்து Cook with Comaliயோட ஸ்ட்ராங் பில்லர்ஸாக இருந்துட்டு இருந்தாங்க. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் செஃப் Venkatesh Bhat வந்துட்டு நான் உள்ளே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காரு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் சீசன் முடியும் பொழுதே வந்து சிவாங்கி அவர்களும் இனிமேட்டு நான் Cook with Comaliயில் வந்து கண்டஸ்டண்ட்டாவோ இல்லாட்டி கோமாளியாவோ நான் வரமாட்டேன், ஆனால் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்துட்டு போவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் பாலா அவர்களும் ஆல்ரெடி வந்து Cook with Comaliயிலேருந்து வெளியில் வந்துட்டாங்க. அதே மாதிரி மணிமேகலை அவர்களும் வந்து Cook with Comaliயிலேருந்து வெளியில் வந்தாச்சு. அவங்க வெறும் ஆங்கராக தான் உள்ளே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் சீசனில் வந்து அவங்க கோமாளியா அல்லது ஆங்கராக வருவாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் அதிகமாக எழுந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இப்போ Venkatesh Bhat அவர்கள் இந்த மாதிரி ஒரு நியூஸ் அப்டேட்டை கொடுத்துருக்காரு. ஸோ இதை கேட்ட ஃபேன்ஸ் எல்லாமே வந்து பயங்கரமான சோகத்தெல்லாம் ஆழ்ந்துட்டு இருக்காங்க. அண்ட் நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, பட் சார் தயவு செய்து வந்து நீங்கள் திருப்பி Cook with Comaliயில வாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் Venkatesh Bhat அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வரைக்கும் நான் 4 சீசனாக Cook with Comaliயில இருந்திருக்கேன். அண்ட் விஜய் டிவியில் இது வரைக்கும் எனக்கு 24 வருஷம் ஜேர்னி எனக்கு இருக்கு விஜய் டிவிக்கும் எனக்கும். பட் இனிமேட்டு வந்து நான் இந்த டீமில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறது கிடையாது. பட் இனிமேட்டு நான் இங்கே இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா எனக்கு இதே மாதிரி நிறைய பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாத்துக்கும் நான் போகணும் அப்படின்ற காரணத்தினால நான் Cook with Comaliயிலேருந்து விலகுறேன். எனக்கு இது மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வெளியில வந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக நான் இதுலேருந்து விலகுறேன். ஆனால் கண்டிப்பாக நான் ஒரு கெஸ்ட்டாக உள்ள வருவேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் Venkatesh Bhat அவர்களை இன்னும் ஒரு பெரிய இடத்துல ஒரு பெரிய ஷோவில் வந்து அவரை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அப்டேட்டும் அவர் கொடுத்துருக்காரு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.